Hi friends, good morning. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாலிட்டி ரிலேட்டடாக சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வழக்குகள் பற்றி, தென் முகவுரையை யாரெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றியும். கோபாலன் வழக்கு பார்த்திங்கன்னா 1950இல், அதாவது குடியரசு ஆகும்போது நமக்கு கோபாலன் வழக்கு அப்படிங்கிறது நடந்திருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கோலக்நாத் வழக்கு அப்படின்னா கொலை பண்ணுறோம், 6-7 பேரை கொலை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட்கட்டில் நீங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டில் நீங்கள் இயர்ஸை வந்துட்டு மெமரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய இயர்ஸ் பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக மறந்துடும். ஸோ அதனால் கேசவானந்த பாரதி வழக்கு பார்த்திங்கன்னா 1973இல் வந்து நடந்திருக்கும். ஸோ பாரதி அப்படின்னாவே 3 லெட்டர்ஸு. ஸோ 1973ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. மினர்வா மில் வழக்கு அப்படிங்கிறம்போது 1980இல் வந்து நடந்திருக்கும். எஸ்ஆர் பொம்மை வழக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் நல்லா தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. 1994இல் என்னன்றது பார்த்துக்கோங்க. இயர் 1994. முகவரையை பற்றி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க டிஃப்ரெண்ட்டாக, அது என்னன்றது பார்க்கலாம். நமது நீண்ட நாள் கனவை முகவுரை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அல்லாடி கிருஷ்ணசாமி அவர்கள். ஸோ பிரதிபலிக்கிறது எது நமக்கு? கண்ணாடி. ஸோ கண்ணாடி அப்படின்னா அல்லாடி அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாக வச்சுக்கோங்க. தென் அடையாள அட்டை அப்படிங்கிறது பல்கிவாலா அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. ஸோ அடையாள அட்டை பல்கிவாலா, நம்ம பால் வாங்கும் போது நம்ம கணக்கு வைப்போம் அட்டை எடுத்துகிட்டு போய் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பல்கிவாலா பால் வாங்க நம்ம கணக்கு வச்சு பால் வாங்குகிறோம். ஸோ அடையாள அட்டை பல்கிவாலா. அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா KM Munshi. So ஜாதகத்தை முன்னாடியே நம்ம கணிச்சு சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் வச்சுக்கோங்க. அரசியலமைப்பின் ஜாதகம் KM Munshi. அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னா எர்னஸ்ட் பர்கர். ஸோ இது வந்து திறவுகோல் சொன்னது பர்கர். தென் அடிப்படை உரிமைகளை பற்றி ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, மக்களாட்சியின் கவசம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா பதஞ்சலி சாஸ்திரி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் ஒன் செகண்ட் போய் ரிவ்யூ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.